அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இரண்டாவது எபிசோடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது உங்கள் Surya Collections YouTube channel. பொது அறிவை மையமாக வைத்துக்கொண்டு தமிழகத்தின் சிறப்பு பெயர் பெற்ற இடங்கள் பற்றி விவாதித்து கொண்டு வருகின்றோம். முதலாவதாக குதிரை சந்தை என்று அழைக்கப்படும் இடம் ஈரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மஞ்சள் சந்தை என்று அழைக்கப்படும் ஊர் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு. ஜவுளி சந்தை என்று அழைக்கப்படும் இடம் ஈரோடு. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ மூன்று இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குதிரை சந்தை என்றாலும் மக்க அதாவது மஞ்சள் சந்தை, ஜவுளி சந்தை என்று அழைக்கப்பட்டால் ஈரோடு என்றதை குறிக்கப்படும். சரிங்களா? அடுத்து நான்காவதாக ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்காடு. அடுத்தது பாருங்கள், ஐந்தாவது பட்டு நகரம் என்று அழைக்கப்படும் ஊர்னாக்கா காஞ்சிபுரம். பட்டுனாக்கா காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் பட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். ஆறாவதாக முத்து நகரம் தூத்துக்குடி. பெரும்பாலும் தூத்துக்குடினாக்கா துறைமுகம் ஞாபகம் வரும் இல்லைங்களா? அப்போ துறைமுகம்னாக்கா கடல், கடல் பகுதியில் முத்து இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போது முத்து நகரம்னாக்கா தூத்துக்குடி. அடுத்து தென்னாட்டு கங்கைனா காவேரி. அடுத்து கோவில் நகரம் மதுரை. ஒன்பதாவது பாருங்கள், தூங்கா நகரம் அப்படின்றாலும் மதுரை தான் அர்த்தம். சரிங்களா? அடுத்து விழாக்களின் நகரம்னாக்கா மதுரை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கோவில், தூங்கா, விழா அப்படின்னாக்கா மதுரையை குறிக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம், நல்லா கவனிங்க. எட்டாவது பார்க்கலாம், கோவில் நகரம்னா மதுரை. சரிங்களா? இங்கே பதினொன்றாவது பாருங்கள், கோவில்களின் நகரம். கோவில் நகரம் வேறு, கோவில்களின் நகரம் வேறு. அப்போது கோவில்களின் நகரம் காஞ்சிபுரம். அடுத்து கோட்டைகளின் நகரம்னாக்கா வேலூர். ஸோ அதிகப்படியான கோட்டைகள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அதனால் வேலூர் குறிக்கும். அடுத்து கோவில்களின் நகரம்னாக்கா எண்ணற்ற கோயில்கள் இருக்குது, அதனால் காஞ்சிபுரம். இங்கே கோவில் நகரம் அப்படின்னு சொன்னாக்கா அது மதுரை. ஸோ ஒரு சில டிஃப்ரென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? வித்தியாசங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம் கூட. மூன்றாவது மலைக்கோட்டை நகரம் திருச்சி. பதினான்காவது பாருங்க, கல்லில் கவிதை. அப்போ கல்வெட்டுகளில் கவிதையாக சிற்பது மட்டுமல்லாமல் ஓவியங்களும் இருப்பது காரணமாக மாமல்லம் குறிக்கப்படுகின்றது. அடுத்து பதினைந்தாவது தொழில் நகரம் விருதுநகர். இது நமக்கு தெரியும். முக்கடல் சங்கமிக்கும் நகரம்னாக்கா கன்னியாகுமரி. அடுத்து பதினேழாவது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு பகுதிகளாக பிரிந்துள்ள மாவட்டம் எதுனாக்கா நாகப்பட்டினம்.
அடுத்தது தென்னிந்தியாவின் ஷபா குற்றாலம். பத்தொன்பதாவது பார்க்கலாம். கீழ்நாடுகளின் ஏதன்ஸ் மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. கலாச்சாரத்தின் தலைநகரம்னாக்கா தஞ்சாவூர், தஞ்சை அப்படின்னு சொல்லலாம். நாகப்பட்டினம் நாகை என்று சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது இருபதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்தோம் கலாச்சாரத்தின் தலைநகரம் தஞ்சாவூர். இருபத்தி ஒன்று பாருங்கள், கீழ்நாடுகளின் ஸ்காட்லாந்து அப்படின்னு சொன்னாக்கா திண்டுக்கல். அடுத்ததாக இருபத்தி இரண்டு இந்தியாவின் பின்னலாடை என்று அழைக்கப்படும் நகரம் திருப்பூர். ஸோ அடுத்ததாக இறுதி வினா, தென்னிந்தியாவின் அணிகலன் என்று அழைக்கப்படும் இடம்னாக்கா ஏற்காடு. ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது தி Surya Collections. நன்றி மாணவர்களே.